சுவாமி சிவானந்தா ஞான யோகம். ஆத்மா மூன்று சரீரங்களினின்றும் வேறானது. ஸ்தூல சரீரம், சூட்சும சரீரம், காரண சரீரம் ஆகிய மூன்று சரீரங்கள் உண்டு. ஆத்மாவை விட்டு சுதந்திரமாக சரீரங்களுக்கும் கோஷங்களுக்கும் இருப்பு கிடையாது. ஸ்தூல கண்களால் பார்க்கப்படுவதும் சதை எலும்புகள், கொழுப்பு, சர்மம், நரம்புகள், உரோமம், இரத்தம் முதலியவற்றால் ஆக்கப்படுவதும் எதுவோ அதுவே ஸ்தூல சரீரம். அதற்கு பிறப்பு, இருப்பு, வளர்ச்சி, மாறுதல், சிதைவு, மரணம் ஆகிய ஆறு மாறுதல்கள் உண்டு. இச்சரீரம் வாலிபத்தில் வளர்கிறது, விருத்தாப்பியத்தில் க்ஷீணமடைகிறது. நல்ல உணவை அளித்தால் சரீரம் விருத்தி அடைகிறது. அவ்வுணவு அளிக்கப்படாவிட்டாலும் ஏதாவது நோய் வந்தாலும் அது க்ஷீணமடைகிறது. சீதளமும் சீனமும் அடைவதால் அது சரீரம் எனப்படுகிறது. மரணத்துக்கு பிறகு எரிக்கப்படுவதால் அது தேகம் எனப்படுகிறது. சூட்சும சரீரம் ஐந்து ஞானேந்திரியங்கள், ஐந்து கர்மேந்திரியங்கள், பஞ்ச பிராணன்கள், சித்தம், அறிவு ஆகிய பதினேழு தத்துவங்களால் ஆக்கப்பட்டது. சூட்சும தேகம் ஆழ்ந்த அபிமானம் அல்லது அகங்காரத்தாலும் பலத்த ராக துவேஷத்தாலும் விருத்தி அடைகிறது. அகங்காரமும் ராக துவேஷமும் அழிந்தால் அல்லது குறைந்தால் சூக்ஷ்ம தேகம் க்ஷீணிக்கிறது. அத்தியாத்மீக, ஆதி பௌத்திக, ஆதி தெய்வீகமாகிய மூன்று தாபங்களால் சூக்ஷ்ம தேகம் எரிக்கப்படுகிறது. அஞ்ஞானம் அல்லது அவித்தையே காரணம் சரீரத்தை அமைக்கிறது. நான் ஜீவன் என்கிற எண்ணத்தினால் காரண சரீரம் விருத்தியாகிறது. இந்த எண்ணம் அழிந்து அல்லது குறைந்து நான் என்பது பிரம்மத்தோடு ஒன்றாகும் போது காரண சரீரம் க்ஷீணிக்கிறது. சூட்சும சரீரமும் காரண சரீரமும் உலக பற்றுள்ளவர்களுக்கு தடித்தும் ஊக்கமுள்ள சாதகர்களுக்கு மெலிந்தும் உள்ளன. ஞானாக்னி அறிவு சுடர் சூட்சும காரண சரீரங்களை பூரணமாக அழித்துவிடும். சூட்சும சரீரமான ஒருவனுக்கு கேட்டல், உணர்தல், பார்த்தல், ருசித்தல், முகர்தல் ஆகிய அனுபவங்கள் உண்டாகவும் தியானத்தின் மூலம் ஆத்மாவை உணரவும் உதவுவதால் லிங்க சரீரம் என்றும் கூறப்படும். ஸ்தூல சரீரத்துக்கும் சூட்சும சரீரத்துக்கும் காரணமாயிருப்பது காரண சரீரம். நாம் ஸ்தூல சரீரத்தை தெளிவாக பார்க்க முடியும். நாம் சூட்சும சரீரத்தை, நுண்ணுடலை பார்க்க முடியாததால் சில வேளைகளில் சூட்சும சரீரம் இருக்கிறது என்று நாம் எப்படி கூற முடியும் என்று கேட்கப்படுகிறது. பதினேழு உறுப்புக்கள் செய்யும் காரியங்களிலிருந்து சூட்சும சரீரம் இருக்கிறது என்று அறியலாம் அல்லது ஊகிக்கலாம். இந்த பதினேழு விதமான செயல்களும் ஸ்தூல சரீரத்தால் பருவுடலால் செய்யப்படுகின்றன என்று நாம் ஏன் கூறக்கூடாது? ஆழ்ந்த தூக்கத்திலும் மூர்ச்சையிலும் மரணத்திலும் இந்த பதினேழு விதமான செயல்களும் ஸ்தூல சரீரத்தால் செய்யப்படுவதில்லை. ஆகவே இவை ஸ்தூல சரீரத்துக்கு சொந்தமானவை என்று நாம் கூற முடியாது. ஆகவே ஸ்தூல சரீரம் எப்படி இருப்பினும் பதினேழு தத்துவங்கள் கொண்ட ஒரு சூட்சும சரீரம் உள்ளது என்று நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஸ்தூல சூட்சும சரீரங்கள் தனித்தனியாய் வேலை செய்யவில்லை. அவை கேட்டல், பார்த்தல் முதலிய காரியங்களை சேர்ந்தே செய்கின்றன என்று ஆக்ஷேபனை எழக்கூடும். நீ நன்கு சிந்தித்தால் சூட்சும சரீரமே எல்லா வேலைகளையும் செய்கிறதேயொழிய இரண்டும் சேர்ந்து அல்ல என்று கண்டுகொள்ளலாம். இந்த விஷயத்தை ஒரு உதாரணம் மூலம் விளக்கலாம். விறகின் உதவியினால் நெருப்பு உணவை சமைப்பது முதலிய காரியங்களை செய்கிறது. எனினும் சமையல் என்னும் செயல் நெருப்பினாலேயே அன்றி விறகின் காரணமாக அல்ல. இதேபோல் பார்த்தல், கேட்டல் முதலிய காரியங்களை சூட்சும சரீரம் ஸ்தூல சரீரத்தின் ஆதாரத்தை கொண்டே தன் கிரியைகளை செய்தாலும் இவை சூட்சும சரீரத்தினால் நடைபெறுகின்றனவே அன்றி ஸ்தூல சரீரம் காரணமாக அல்ல. இப்போது விளங்குகிறதா? ஆதலின் சந்தேகத்தின் நிழல் கூட இன்றி பதினேழு தத்துவங்கள் கொண்ட சூட்சும சரீரம் இருக்கிறது என்று வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும். ஸ்தூல சரீரம் ஜடமானது, அதற்கு ஆதியும் அந்தமும் உண்டு. அது அசுத்தங்கள் நிறைந்தது, அழியக்கூடியது, பஞ்ச பூத்தங்களின் சேர்க்கை, அது பாகங்கள் நிறைந்தது. அதை ஸ்தூல கண்ணால் காணலாம். அது எல்லை உள்ளது, பரிச்சின்னமானது, மாறுதலுள்ளது. ஆகவே அது சுயமாக இருப்புள்ளதாயும் சுயம் பிரகாசமுள்ளதாயும் சச்சிதானந்தமாயும் இருக்க முடியாது. சூட்சும சரீரம் கூட ஜடமானதே. அதற்கும் ஆதி அந்தம் உண்டு. அது ஐந்து தன்மாத்திரைகள் அல்லது சூட்சும பூத்தங்களின் சேர்க்கை. அது மாறுதல் உள்ளது, அழியக்கூடியது, அதுவும் பரிச்சின்னமுள்ளதே. இது எப்போதும் புனிதமான அறிவுள்ள ஆத்மாவாக இருக்க முடியாது. அஞ்ஞானம் அல்லது ஆதி அறியாமையே காரண சரீரம், இதன்றி வேறில்லை. அதுவும் ஜடமே. மனிதன் நான் அஞ்ஞானி என்று சொல்லிக் கொள்கிறான். அது ஆரம்பமற்றதெனினும் அதற்கு முடிவுண்டு. ஒருவனுக்கு ஆத்ம ஞானம் கைவந்தவுடன் காரண சரீரம் மரிக்கும். இது நித்தியமான புனிதமான முடிவற்ற ஆத்மாவல்ல. மூன்று சரீரங்களினின்றும் ஆத்மா முற்றிலும் வேறானது. தனது ஆத்மனை அறிந்து தான் மூன்று சரீரங்களினின்றும் முற்றிலும் வேறு என்று உணர்ந்தவனே விடுதலை பெற்றவன். அவன் சம்சார சாகரத்தை கடந்தவன். அவன் பிரம்மமேயாம். அவன் மூன்று உலகங்களாலும் கொண்டாடப்படுகிறான். அவனது மகிமை விவரிக்க ஒண்ணாதது. ஆத்மா மூன்று நிலைகளுக்கும் சாட்சி. ஜாக்கிரதம் விழிப்பு நிலை, ஸ்வப்னம் கனவு, சுசுப்தி ஆழ்ந்த தூக்கம் அல்லது கனவின்றிய தூக்கம். ஆக மூன்று நிலைகள் ஸ்திதிகள் உண்டு. அவஸ்தை என்றால் ஒரு நிலை.
ஜாக்கிரத, ஸ்வப்பன, சுசுப்தி ஆகிய மூன்று வாழ்க்கை நிலைகள் அல்லது அவஸ்தைகளை பரீட்சித்து ஆராய்தல் பெரிதும் முக்கியம் என்று வேதாந்த சிந்தனை சம்பிரதாயத்தார் கருதுகின்றனர். இந்த நாம ரூபங்களில் மறைந்து மூன்று நிலைகளுக்கும் சாட்சியான அறிவாய் விளங்கும் ஆத்மஸ்வரூபத்தை ஒருவன் தியானிக்க தொடங்கும் முன் இந்த மூன்று நிலைகளையும் பூரணமாக விசாரணை செய்ய வேண்டும் என்று வேதாந்தம் வற்புறுத்துகிறது. மாண்டூக்கிய உபனிஷத் பின்வருமாறு கூறுகிறது. முதல் பாதம் வைஷ்ணவானரன் வைஸ்வானரன். அவன் இருப்பிடம் ஜாக்கிரத நிலை. அது வெளி விஷயத்தை உணர்கிறது. அது ஏழு அங்கங்களும் பத்தொன்பது வாய்களும் உள்ளதாய் ஸ்தூல உலகத்தை அனுபவிக்கிறது. ஏழு அங்கங்களாவன சப்தாங்கங்கள், ஒளியுள்ள உலகம், ஸ்வர்க்கம், தலை, சூரியன், கண், திசைகள் யாவும், வீசும் காற்று, மூச்சு, அக்னி, வாய், சர்வ வியாபியான ஆகாசம், அடிமரம் அல்லது இடைபாகம், சமுத்திரம், பூமி பாதம். பத்தொன்பது வாய்களாவன ஏகோன விம்சதிமுகம், ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, பிராணன் ஐந்து, மனது, புத்தி, சித்தம், அகங்காரம். இரண்டாம் பாதம் தேஜசன். அவன் இருப்பிடம் ஸ்வப்னம், உள் பிரக்னையுடையது. ஏழு அங்கங்களும் பத்தொன்பது வாய்களும் உண்டு. சூட்சும வாசனைகளை நுகரும் சொப்ன நிலையை அனுபவிப்பவன் முழுதும் தேஜஸின் சாரமாக இருப்பதால் தேஜசன் எனப்படுகிறான். வாசனைகளை முழுவதும் நிறைந்ததாய் தானே பல ரூபங்களை கொள்கிற மனதை வெளி விஷய சம்பந்தமின்றி உணர்கிறது. தூங்குபவன் எதையும் கற்பனை செய்து கொள்ளாமலும் யாதொரு கனவும் காணாமலும் உள்ள ஆழ்ந்த தூக்க நிலை இது. ஆகவே மூன்றாம் பாதம் பிராக்ஞன் எனப்படும். அவனது இருப்பிடம் சுஷுப்தி, ஆழ்ந்த தூக்கம். எல்லாம் உருகி ஒருவனாய் நிற்பவன் பிரக்ஞையை வடிவானவன், ஆனந்தமயன். ஆனந்தமே அலுவல். வெளி விஷயத்துக்கு பிரக்ஞையின் மார்க்கம். சூரியன் முதலிய அதிதேவதைகளை கொண்ட மனம் முதலிய பதினான்கு அங்கங்களின் மூலம் சப்த முதலிய ஸ்தூல இந்திரிய விஷயங்களை ஜீவாத்மா அனுபவிக்கும் ஸ்திதியே ஜாக்கிரதமாகும். ஸ்தூலமான சப்தம் முதலிய இல்லாது போயினும் அச்சமயத்துக்கு வாசனைகளின் உருவமாக சிருஷ்டிக்கப்பட்ட சப்தம் முதலிய விஷயங்களை ஜாக்கிரத நிலையில் வாசனைகளோடு சம்பந்தப்பட்ட பதினான்கு அங்கங்களின் மூலம் ஜீவாத்மா அனுபவிக்கும் நிலையே ஸ்வப்னமாகும். இந்த அங்கங்கள் இல்லாததால் அனுபவிக்கும் சிறப்பான உணர்ச்சியின்றி பதினான்கு அங்கங்களின் வேலைகளும் ஓய்ந்திருப்பதிலிருந்து ஜீவாத்மா சப்தம் முதலிய இந்திரியங்களின் விஷயங்களை அனுபவிக்காமல் சுசுப்தி நிலையை அனுபவிக்கிறது. ஈஸ்வரனின் கட்டளைகளின் கீழ் விராட் இந்த மனித சரீரத்தில் புகுந்து புத்தியை வாகனமாக கொண்டு விஸ்வன் என்னும் ஸ்திதியை அடைகிறான். அப்போது அவனுக்கு விஞ்ஞானாத்மா சிதாபாசன் வியவஹாரிகன், ஜாக்கிரத நிலையிலுள்ள ஸ்தூல சரீரத்துக்கு எஜமானன், கர்மாவினால் உற்பவித்தவன் என்னும் பொது பெயர்களை அடைகிறான். சூத்ராத்மா ஹிரண்யகர்பன் ஈஸ்வரனின் கட்டளையின்படி சூஷ்ம மனித சரீரத்தில் புகுந்து மனதை வாகனமாக கொண்டு தேஜச நிலையை அடைகிறான். அப்போது அவனுக்கு தேஜசன், பிரதிபாசிகன், சொப்பன கல்வித்தன், கனவினால் வளர்க்கப்பட்டவன் என்றும் பெயர்கள் வழங்கப்படுகின்றன. பிறகு ஈஸ்வரன் கட்டளைகளின்படி மாயையின் வாகனமாகிய அவ்யக்தத்தோடு சேர்ந்து காரண மனித சரீரத்தில் புகுந்து பிராக்ஞன் ஸ்திதியை அடைகிறான். அப்போது அவனுக்கு பிராக்ஞன், புவிச்சின்னன், அபரமார்த்திரிகன், சுஷுப்தி அபிமானி, சுஷுப்தியை ஆதிக்கம் செய்பவன் என்னும் பெயர்கள் வழங்கப்படுகின்றன. ஜாக்கிரத ஸ்திதியில் ஜீவனின் ஸ்தானம் கண், வாக்கு, வைகாரி. ஸ்தூலமான போகங்களை அனுபவிக்கிறான். ஜீவன் ஸ்தூல இந்திரிய சுகங்களை அனுபவிக்கிறான். வேலை செய்யும் சக்தி கிரியாசக்தி ரஜோகுணம் ஆதிக்கம் கொண்டிருக்கிறது. அந்த அவஸ்தையில் ஒன்றி இருப்பவன் அல்லது அபிமானி விஸ்வன் எனப்படுவான். ஸ்வப்னாவஸ்தையில் ஜீவனின் இருப்பிடம் கழுத்து, ஹிதநாடி, வாக்கு மத்தியமம். ஜீவன் வாசனைகள் மூலம் சூட்சும இன்பங்களை நுகர்கிறான். வேலை செய்வது ஞான சக்தி, சத்துவ குணம் ஆதிக்கம் வகிக்கிறது. அந்த அவஸ்தையில் ஒன்றி இருப்பவன் அல்லது அபிமானி தேஜசன் எனப்படுவான். ஆழ்ந்த நித்ராவஸ்தையில் ஜீவனின் ஸ்தானம் இருதயம், வாக்கு பஷ்யந்தி. ஜீவன் ஆத்மானந்தத்தை அனுபவிக்கிறான். சக்தி திரவிய சக்தியாகும். தமோ குணம் ஆதிக்கம் வகிக்கிறது. அந்த அவஸ்தையில் ஒன்றியிருப்பவன் அல்லது அபிமானி பிராக்ஞன் எனப்படுவான். கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் அட்டவணையில் வெவ்வேறு விஷயங்களை மிக எளிதாக நினைவில் வைத்திருப்பதற்கு உதவும். ஜாக்கிரத அவஸ்தை ஒன்று, ஜீவனின் ஸ்தானம் கண். சொப்ன அவஸ்தை ஸ்தானம் கழுத்து. சுசுப்தி அவஸ்தை ஸ்தானம் ஹிருதயம். இரண்டு, வைகாரி வாக்கு. சொப்ன அவஸ்தை மத்தியமம். சுஷுப்தி அவஸ்தை பஷ்யந்தி. மூன்று, ஸ்தூல போகம் ஜாக்கிரத அவஸ்தை. சொப்ன அவஸ்தை சூஷ்ம வாசனாமயமான போகம். சுசுப்தி அவஸ்தை ஆனந்தம் போகம். நான்கு, கிரியாசக்தி. சொப்ன அவஸ்தை ஞான சக்தி. சுசுப்தி அவஸ்தை திரவிய சக்தி. ஐந்து, ஜாக்கிரத அவஸ்தை ரஜோகுணம். சொப்ன அவஸ்தை சத்துவகுணம். சுஷுப்தி அவஸ்தை தமோகுணம். ஆறு, ஜாக்கிரத அவஸ்தை அபிமானிப்பவன் விஸ்வன். சொப்ன அவஸ்தை அபிமானிப்பவன் தேஜன். சுசுப்தி அவஸ்தை அபிமானிப்பவன் பிராக்னன். ஒரு குடத்தில் கடல் நீரை நிரப்பி அதை கயிற்றால் சுருக்கிட்டு கடலில் அமிழ்த்து குடத்தின் நீர் கடல் நீரோடு ஒன்றாய் இருப்பினும் அது பானை என்னும் வரையறுக்கும் விசேஷம் உபாதி காரணமாக தனியாய் இருப்பது போல் காண்கிறது. நீ கயிற்றினால் அக்குடத்தை மேலே தூக்கும் போது குடத்து நீர் வேறாக ஆகிறது. ஆனால் நீருள்ள குடத்தையும் கடலையும் தாங்கும் ஆகாசம் ஈதர் எப்போதும் மூன்று காலத்திலும் ஒரே சுஜாதீயமான சாரத்தால் ஆக்கப்பட்டது. இது போல ஜீவனுடைய சூட்சும சரீரம் அல்லது லிங்க சரீரமாகிய குடம் அஞ்ஞானமாகிய கடல் நீரினால் நிரப்பப்பட்டு அதிர்ஷ்டம் நல்வினை தீவினையாகிய சம்ஸ்காரம் எனும் கயிற்றினால் சுருக்கிடப்பட்டு ஆழ்ந்த தூக்கத்தின் போது ஈஸ்வரனது உபாதியாகிய மாயையான சம்ஷ்டி அஞ்ஞானத்தில் உட்படுகிறது. ஜீவனின் உபாதியாகிய வியஷ்டி அஞ்ஞானத்தில் உட்படுகிறது. ஜீவனின் உபாதியாகிய அல்லது தனித்தனியான அறிவின்மை எல்லா தனி அஞ்ஞானங்களின் சேர்க்கையாகிய சமஷ்டி அஞ்ஞானத்தோடு இருப்பது இப்போது ஒன்றாய்விட்ட போதிலும் லிங்க சரீரம் என்றும் உபாதி காரணமாக தனியாய் இருப்பது போல தோன்றுகிறது. ஆந்திரீக அதிபன் அல்லது அந்தர்யாமி அதிர்ஷ்டமாகிய கயிற்றை இழுக்கும் போது அது வேறாகிறது. அப்போது ஜீவன் ஜாக்கிரத நிலைக்கு திரும்ப வருகிறது. சூட்சும சரீரத்துக்கு ஆதாரமாயும் தனிப்பட்ட அஞ்ஞானமாகிய நீருடனும் அஞ்ஞான சேர்க்கை ஆகிய கடலோடும் சம்பந்தப்பட்டதாயும் உள்ள சிதாகாசன் அல்லது ஆத்மன் அல்லது மூன்று அவஸ்தைகளுக்கும் மௌனமான சாட்சியானது எப்போது மூன்று காலத்திலும் ஒரே சுஜாதீயமான சாரத்தால் ஆக்கப்பட்டது. மற்றொரு மனிதனை அல்லது அவனது நிலைகளை அல்லது அந்நிலைகளில் அவனது செயல்களை கவனித்தும் தான் அதனால் எவ்வித மாறுதலையும் பெறாதவனே சாட்சியாவான். உதைப்பந்து அல்லது மட்டைப்பந்து கிரிக்கெட் ஆட்ட பந்தயத்தை பார்ப்பவன் ஒரு சாட்சி. அந்த ஆட்ட போட்டியில் வெற்றி தோல்வி அவனை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. அவன் உண்மையில் ஆட்டத்தை கண்டுகளிக்கும் சாட்சி காட்சி மாத்திரமே. ராமதாஸ் ஒரு கோவிலில் ஜபம் செய்து கொண்டிருந்தான். ஸ்ரீ ஜோஷியும் ஸ்ரீ பானர்ஜியும் ராமதாஸ் எதிரில் அமர்ந்து ஒரு மணி நேரம் ஜபம் செய்தார்கள். பிறகு ஜோஷி பானர்ஜியை அவன் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் தன்னிடமிருந்து கடன் வாங்கி கொண்ட தொகையை திருப்பி கொடுக்கும்படி கேட்டான். அவர்கள் இருவரும் ஒரு மணி நேரம் சாந்தமாக பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு ஜோஷி கடுமையாக பேசத் தொடங்கி அவனை உடனே தன் பணத்தை திருப்பி கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டான். பானர்ஜி பணத்தை திருப்பி கொடுக்க மறுத்தான். இருவரும் சண்டையிடத் தொடங்கினர். உடனே ஜோஷி ஒரு போலீஸ் உத்தியோகஸ்தரிடம் சென்று, ஸ்ரீ பானர்ஜி இரண்டு வருடத்திற்கு முன் என் என்னிடம் கடன் வாங்கி கொண்டார். நான் அதை திருப்பி கொடுக்கும்படி கேட்டேன். அவர் என்னை திட்டி அடிக்கிறார் என்று முறையிட்டு கொண்டான். போலீஸ் உத்தியோகஸ்தர் ஜோஷியை உங்களுக்கு சாட்சி உண்டா என்று கேட்டார். ஜோஷி, ஆஹா, சாட்சி இருக்கிறார். கோவிலில் ஜபம் செய்து கொண்டிருந்த ராமதாஸ் தான் சாட்சி என்றான். சண்டை போடும் இருவரை சம்பந்தமில்லாமல் பார்த்து கொண்டிருக்கும் சாட்சியைப் போலவே ஆத்மனும் ஜாக்கிரதம் சொப்னம் சுசுப்தி ஆகிய மூன்று அவஸ்தைகளிலும் தான் யாதொரு விதமும் சம்பந்தப்படாமல் சாட்சியாக இருக்கிறது. மேற்கூறிய உதாரணத்தில் ஜபம் செய்யும் போது ஜோஷியும் பானர்ஜியும் இருந்த மௌன நிலை ஆழ்ந்த தூக்க நிலைக்கு சமானம். இந்த நிலையில் வியாபாரத்ரியம் இல்லை. ஜோஷியும் பானர்ஜியும் அவஸ்தாவாசிகள். ராமதாஸ் சாட்சி. அவர்கள் சாந்தமாக பேசிக் கொண்டிருந்த நிலை சொப்னாவஸ்தைக்கு சமானம். அவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்த நிலை ஜாக்கிரதாவஸ்தைக்கு சமானம். உதாரணங்கள் எப்போதும் ஏகதேசமானவை. அவற்றை அதிகமாக நீட்டாதே. அவை ஒரு விஷயத்தை தான் விளக்குகின்றன.
விவகாரம் அல்லது காரியங்கள் மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்று வகையானவை. ஜோஷி, பானர்ஜி இருவரின் செயல்களையும் ராமதாஸ் பார்த்து கொண்டிருந்தான். அவர்களது செயல்களோடு அவன் எவ்விதத்திலும் சம்பந்தப்படவில்லை. மூன்று நிலைகளையும் மூன்று நிலைகளின் செயல்களையும் ஜீவர்களையும் கூட பார்த்து கொண்டிருப்பவன் தான் சாட்சி. ஜாக்கிரத நிலையை ஒரு பெரிய நகரத்துக்கும், சொப்பன நிலையை நகரத்தின் கோட்டை கொத்தளங்களுக்கும், சுசுப்தி நிலையை நகரத்துக்குள்ளும் மத்தியிலுள்ள அரச மாளிகைக்கும், ஜீவனை அரசனுக்கும் ஒப்பிடலாம். அரசன் மாளிகையை விட்டு வெளிவந்து தன் ரதத்தில் நகரத்தை சுற்றி பலவித விஷயங்களை அனுபவித்து தன் அரண்மனை திரும்பி அரசியோடு இருக்கிறான். ஜாக்கிரத நிலையில் ஜீவன் ஸ்தூல சரீரத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தி மனதாலும் வாக்காலும் காயத்தாலும் மூன்று விதமான செயல்களில் ஈடுபடுகிறான். அவன் விஸ்வன் என்னும் பெயரால் அறியப்படுகிறான். அவன் சூட்சும சரீரத்தை செலுத்தி வாசனைகள் மூலம் சொப்பன நிலையை அனுபவிக்கிறான். அவன் தேஜசன் எனப்படுகிறான். அவன் சுசுப்தி அவஸ்தையின் போது காரண சரீரத்தை நடத்துபவனாய் ஆழ்ந்த நித்ரையாகிய ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். அவன் பிராக்னன் எனப்படுகிறான். முன்னால் நீ அனுபவித்த மூன்று நிலைகளையும் நீ தினந்தோறும் நினைவு கூறுகிறாய். அனுபவமின்றி எதை பற்றி நினைவு இருக்க முடியாது. ஜீவன் மாறுதலுக்கு ஆளாகிறது. அவனை சாட்சி என்று கூற முடியாது. ஏனெனில் ஆழ்ந்த தூக்க நிலையில் அவன் மறைந்து விடுகிறான். அவன் உண்மை அல்லாதவன். அவன் மனதில் பிரதிபிம்பம் மாத்திரமே. மனது ஆழ்ந்த தூக்கத்தின் போது மூல அஞ்ஞானத்தில் மூழ்கி இருக்கும் போது சுயம் ஜோதியான ஆத்மன் பிரகாசிக்கிறான். அவன் எல்லா ஜீவர்களின் ஆழ்ந்த தூக்க நிலையையும் பார்த்து கொண்டிருக்கிறான். ஆத்மன் மாறுதலற்றதானதால் ஆத்மா சாட்சியாகத்தான் இருக்க முடியும். சுருதிகள் ஆத்மா சாட்சி புனிதமான அறிவு, இரண்டாவது இல்லாது ஏகமானது, குணம் குறிகள் இல்லாத ஒரே சுயா ஜீத தீயமான சாரம் என்று உறுதியாக கூறுகின்றன. ஜீவன் நான் இப்போது சந்தோஷமாக இருக்கிறேன், நான் துக்கப்படுகிறேன், எனக்கு தூக்கம் வருகிறது, நான் நேற்றிரவு கனவு கண்டேன், நான் இப்போது பூரணமாக விழித்திருக்கிறேன், நான் முற்றிலும் அசட்டையாயிருக்கிறேன் என்று கூறுகிறான். இந்த மூன்று நிலைகளையும் உணர்கிற ஒரு அறிவுள்ள புருஷனை ஜீவனின் இம்மூன்று நிலைகளுக்கும் சாட்சி என்றுதான் கூறலாம். அந்த அறிவுள்ள புருஷன் சச்சிதானந்த ஆத்மா அல்லது பிரம்மம். மூர்ச்சை நிலையில் இருக்கும் ஸ்மரணையற்ற மனிதனுக்கு பாதி சேர்க்கை இருக்கிறது. மூர்ச்சையாக படுத்திருக்கும் மனிதனை விழித்திருக்கிறான் என்று சொல்ல முடியாது. ஏனெனில் அவன் தனது புலன்களால் வெளி விஷயங்களை உணர்வதில்லை. மூர்ச்சையிலிருந்து பிரக்னைக்கு திரும்பும் மனிதன் அவ்வளவு நேரம் நான் ஒன்றை உணரவில்லை, நான் ஆழ்ந்த இருளில் அடங்கியிருந்தேன் என்கிறான். விழித்திருக்கும் மனிதன் தன் சரீரத்தை நிமிர்த்தி நிற்கிறான். ஆனால் மூர்ச்சையில் இருக்கும் மனிதனது சரீரம் தரையில் குப்புற விழுகிறது. அவன் மூச்சை விட்டு கொண்டும் தேகம் சூடாய் இருப்பதால் அவன் இறக்கவில்லை. தண்ணீரை முகத்தில் வீசினால் அவன் படிப்படியாக பிரக்னைக்கு திரும்புகிறான்.
சில சமயங்களில் மூர்ச்சையுற்ற மனிதன் வெகுநேரம் வரையில் மூச்சு விடுவதில்லை. அவனது சரீரம் துடிக்கிறது. அவனுடைய கண்கள் அகல திறந்து வெறித்து பார்க்கின்றன. தூங்குகின்ற மனிதனது முகம் சாந்தமாய் இருக்கிறது. அவன் மூச்சு ஒழுங்காக வருகிறது. கண்கள் மூடி இருக்கின்றன. அவனது சரீரம் துடிப்பதில்லை. தூங்குகிற மனிதனை கையினால் மெதுவாக அசைத்தே விழிக்க செய்யலாம். மூர்ச்சை நிலையில் உள்ளவனை தடியால் அடித்து கூட எழுப்ப முடியாது. தலையில் அடிபட்டால் மூர்ச்சை உண்டாகிறது. தூக்கம் களைப்பினால் உண்டாகிறது. ஸ்மரணை இன்மை பாதி ஆழ்ந்த தூக்கத்தையும் மறுபாதி மரணத்தையும் சேர்ந்தது. ஆத்மாவுக்கு அலுவல் பாக்கியிருந்தால் பேச்சும் மனமும் திரும்புகின்றன. நூதன அலுவல் பாக்கி இல்லாவிட்டால் மூச்சும் வெப்பமும் அவனை விட்டு பிரிகின்றன. ஆகவே பிரம்மத்தை அறிபவர்கள் மூர்ச்சையை பாதி சேர்க்கை என்று கூறுகிறார்கள். ஆத்மா மேற்கூறிய மூன்று நிலைகளின் இருப்புக்கு சாட்சியாயுள்ள நிலையே துரியம். அந்நிலையில் அவைகளின் இருப்பும் இல்லாமையும் இன்றி ஆத்மா இருப்பதோடு இடையறாது சைத்தன்யமாகவே உள்ளது. அந்த சைத்தன்யம் மூன்று நிலைகளுடன் சம்பந்தப்பட்டதும் அம்மூன்று நிலைகள் இல்லாததும் தூய்மையானதுமானது. ஜாக்கிரத நிலை உனக்கு தெரியும். சொப்பன நிலையிலும் சுசுப்தி நிலையிலும் ஜாக்கிரத நிலை இல்லை என்பதும் தெரியும். ஆகவே நீ ஜாக்கிரத நிலை அல்ல, அது உனக்கு உரியதே அல்ல, அது ஸ்தூல சரீரத்துக்கு உரியது. இந்த மேஜை நாற்காலிக்கு நீ சாட்சியாய் இருப்பது போல ஜாக்கிரத நிலைக்கும் நீ சாட்சி மாத்திரமே. நீ ஜாக்கிரத நிலையை நின்று முற்றிலும் வேறானவன். ஜாக்கிரத அவஸ்தையிலும் சுஷுப்தி அவஸ்தையிலும் ஸ்வப்ன அவஸ்தையிலும் இல்லாமையின்மையை நீ அறிவாய். ஆகவே நீ ஸ்வப்னாவஸ்தை அல்ல, அது உனக்கு சொந்தமே அல்ல, அது சூஷ்ம சரீரத்தை சேர்ந்தது. இந்த நாற்காலி மேஜைக்கு நீ சாட்சியா இருப்பது போலவே ஸ்வப்னாவஸ்தைக்கு நீ சாட்சி மாத்திரமே. நீ ஸ்வப்ன நிலையிலிருந்து முற்றிலும் வேறானவன். நீ சுஷுப்தி அவஸ்தையை அறிவாய். ஜாக்கிரத அவஸ்தையிலும் சொப்ன அவஸ்தையிலும் சுஷுப்தி நிலையின் இல்லை இன்மையும் உனக்கு தெரியும். ஆகவே நீ சுஷுப்தி அவஸ்தை அல்ல, அது உனக்கு உரியதே அல்ல, அது காரண சரீரத்துக்கு உரியது. இந்த மேஜை நாற்காலிக்கு நீ சாட்சியாய் இருப்பது போலவே சுஷுப்தி நிலைக்கு நீ சாட்சி மட்டுமே. நீ சுஷுப்தி நிலையிலிருந்து முற்றிலும் வேறானவன். மாண்டூக்கிய உபனிஷத்திற்கு தமது ஒப்பற்ற அபூர்வ பாஷ்யத்தை தொடங்கும் பின்னரும் பிரார்த்தனை செய்யுளில் சங்கரர் இந்த எதிரின்றிய அவஸ்தை முறையை அடிப்படையாக கொண்ட வேதாந்த சாரத்தை விளக்குகிறார். எல்லா வஸ்துக்களிலும் தனது கிரணங்களால் வியாபித்து ஸ்தூலத்தை அனுபவித்த பிறகு பூரண நிர்விகாரமான சைத்தன்யம் பல்வேறு சாரசர பிரபஞ்சத்தில் அது எது எப்போதும் இருக்கிறதோ கர்மத்தாலும் அவித்தையாலும் உந்தப்பட்டு அந் ஆந்திரீக ஞான உறுப்பின் சிருஷ்டிகள் யாவற்றையும் தனக்குள் மறுபடி ஜீரணித்து கொண்ட பிறகு எது எப்போதும் இனிமையாய் உறங்குகிறதோ எனினும் பிரம்மை முதல் மூலம் நமக்கு கர்ம பலத்தை எது அளிக்கிறதோ, எது ஸ்தூல சூட்ச்ம காரணமாகிய மூன்று ஒன்று சேர்த்து நான்காவதோ எது எப்போதும் ஒன்றாய் ஆதியற்ற ஆனந்தமாயுள்ளதோ அந்த பிரம்மத்தை நான் வணங்குகின்றேன். நான்காவதாயிருந்து விராட் புருஷனாய் அஞ்ஞானம் பற்றுதல் ஆகியவற்றின் பலத்த பயன்களை அனுபவித்து பிறகு ஆந்திரீக ஞான உறுப்பால் சூட்சும பலன்களை உண்டாக்கி கொண்டு தனது ஒளியாலேயே பிரகாசிக்கப்பட்டு கடைசியாக இந்த நிலைகள் யாவற்றையும் தனக்குள்ளேயே எது இழுத்து கொள்ளுகிறதோ இந்த ஏகமான வரையறையற்ற வேறுபாடில்லாத குணமின்றிய பொருள் நம்மை காப்பதாக. மேனாட்டு தத்துவ சாஸ்திரிகள் ஜாக்கிரதம், சொப்னம், சுஷுப்தி ஆகிய மூன்று பிரக்னை நிலைகளையும் ஆலோசனையில் எடுத்துக்கொள்வதில்லை. அவர்கள் ஜாக்கிரத நிலையின் அனுபவங்களை மட்டுமே ஆராய்ந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களது தத்துவ சாஸ்திரம் பூரணமானதல்ல. இந்த மூன்று நிலைகளை முழுவதும் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இம்மூன்று நிலைகள் மனிதனின் முழு அனுபவத்தையும் கொண்டிருக்கின்றன. ஜாக்கிரத நிலையைப் போலவே சொப்ன நிலையும் அவ்வளவு உண்மையானதே. சுசுப்தி நிலை இன்னும் அதி உண்மையானது. ஏனெனில் ஜீவன் பரமானந்த மெய்ப்பொருளோடு பிரம்மம் சம்பந்தப்பட்டு பிரம்மத்தின் பரமானந்தத்தை அனுபவிக்கிறது. சில ஜனங்கள் கற்பனை செய்வது போல இது ஒரு எதிர்மறை நிலை அல்ல. ஜீவனுக்கும் பிரம்மத்துக்கும் இடையில் அஞ்ஞானமாகிய மெல்லிய அஞ்ஞான திரை மட்டுமே உள்ளது. இந்த திரையும் நீக்கப்பட்டால் உயர்ந்த ஞானானுபவம் உண்டாகி சாதகன் புராதன பிரம்ம தேஜஸோடு பிரகாசிக்கிறான். இடையறாது ஆழ்ந்த சாதனத்தின் மூலம் ஆத்மாவை மூன்று நிலைகளின் சாட்சியாக உள்ளபடி உணர்ந்த பாக்கியவானான முனிவர் உண்மையான விடுதலையடைந்த ஞானி. அவர் தாமே பிரம்மமானதால் அவரை யாவரும் போற்ற வேண்டும். ஓம். தொடரும்.